வணக்கம், welcome to Kanniyakumarisuvai. நம்ம சேனல் இன்னைக்கு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். 10 வீட்டுக்கும் மணக்கிற மாதிரி நாகர்கோயில் meen kolambu, ஒரு துளி கூட எண்ணெய் சேர்க்காம எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி சூப்பராக ஒரு meen kolambu தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். காரசாரமான ஒரு ரெசிபி தான் இது. நான் இன்றைக்கி இதுக்கு தேவையானதுன்னா பார்த்தீங்கன்னா சாலை மீன் எடுத்திருக்கேன். சாலை மீனுன்னு சொல்லி தெரியாதவங்களுக்கு மத்தி மீனுன்னு சொல்லுவாங்க. 30 மீன் அழகாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு கூடவே 2 பழுத்த நாட்டு தக்காளி எடுத்து கட் பண்ணி க்யூப்ஸாக வச்சுருக்கேன். இதை கூடவே அந்த மண் சட்டியில் சேர்த்துட்றேன். இந்த மண் சட்டி பிரத்யேகமாக ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அது சூப்பராக அது கொதித்து வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அந்த மணம் எல்லாமே அந்த டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும். மண் சட்டியில் meen kolambu வைங்க. இதுக்கு நான் இன்றைக்கி பர்பிள் மிளகு எடுத்திருக்கேன். நீங்கள் பச்சை மிளகு கூட எடுத்துக்கலாம். இந்த பர்பிள் மிளகு ரொம்ப காரம் அதிகமாக இருக்கும். நான் இன்றைக்கி அதனால இந்த பர்பிள் மிளகு எடுத்திருக்கேன். குழந்தைங்க இருக்க வீட்டில் வேண்டாம், வேறு ஏதாவது பச்சை மிளகு ஏதாவது எடுத்துக்கோங்க. முருங்கைக்காய் இந்த மாதிரி நடுவில் கீறி இப்படி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மசாலா பிடிக்கும். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அரைக்கிறதுக்கு தேங்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, ஜீரகம், மஞ்சள் தூள், கருவேப்பிலை இது எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பேஸ்ட் மாதிரி தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. சூப்பராக டேஸ்டியாக நல்லா காரமாக இருக்கக்கூடிய ஒரு meen kolambu தான் இது. இதுக்கு கூடவே சைடில் ஒரு லெமன் சைஸ் புளியை நம்ம இப்போ தண்ணியில் ஊற போட்டிருக்கோம். இந்த புளி ரொம்ப வேஸ்ட் எதுவும் போகாது. நீங்கள் புளி வாங்கும்போது கருப்பாக இருக்கிற புளி பார்த்து வாங்குங்க, அதுதான் நல்ல புளி. இதில் நம்ம வேஸ்ட் அதிகமாக இருக்காது. அந்த எசன்ஸ், அந்த புளியோட எசன்ஸ் ஃபுல்லாகவுமே அந்த தண்ணியிலே வந்துடும். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. அந்த மாதிரி புளி சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க. தெரியுதா உங்களுக்கு அந்த புளியோட கட்டித்தன்மை? அழகாக இருக்கும் இது. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் இதுக்கு கூடவே சேர்த்துக்கலாம். அதுக்கு கூட புளியை சேர்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ தண்ணி வேணுமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நம்ம இதில் எந்த ஒரு விதமான எண்ணெயுமே சேர்க்கலை. ஆனால் லாஸ்ட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி meen kolambu நீங்கள் அந்த இதிலே பார்ப்பீங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணுங்கள். இதுக்கு கூடவே 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மல்லிக்கு 1 ஸ்பூன் வத்தல், இதுதான் கணக்கு. மஞ்சள் தூள் ஆல்ரெடி நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், அதனால் இப்போ சேர்க்க வேண்டாம். உப்பு சேர்த்து எவ்வளோ தண்ணி வேணுமோ அதுக்கு கைவிட்டு கலந்துக்கோங்க. எண்ணெய் மிதக்க மிதக்க அழகாக ஒரு meen kolambu ரெடி ஆகிருக்கு. தெரியுதா உங்களுக்கு? சைடில் அந்த ரெட் கலர் டாட் டாட்டாக இருக்கிறதெல்லாம் எண்ணெய் தான். அவ்வளோ ருசியாக காரசாரமாக அட்டகாசமான ஒரு சாலை மீன் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம சேனலில் நிறைய ரெசிபிஸ் மீன் ரிலேட்டடாக போட்டிருக்கோம். மீனில் அவியல் ஒரு வாரம் வரைக்கும் வச்சு சாப்பிட்ற meen kolambu அப்படியெல்லாம் பண்ணி போட்டிருக்கோம். செக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவுமே பார்த்தமைக்கு நன்றிகள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.